رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Key to Jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? யார் தீண்டுவதால் குழந்தை வீறிட்டழுகிறது? இதுக்கான ஆன்சர் ஷைத்தான். அல்லாஹ்வை நினைவு கூர்வதால் மட்டுமே உள்ளங்கள் அமைதி பெறுகின்றன. மற்ற எதிலும் கிடைக்காத அமைதி, நிறைவு அல்லாஹ்வை நினைவு கூர்வதால் மட்டுமே கிடைக்கும். எவ்வளவு கவலை, இழப்பு, சோதனை இருந்தாலும் தொழுகையை கொண்டும் துவாக்களை கொண்டும் அல்லாஹ்விடம் உதவி தேடும்போது நமக்கான ஒரு வழியை அல்லாஹ் நிச்சயம் காட்டுவான். தாங்க முடியாத கவலையில் நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருந்தால் இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ எண்டிங்கில் உங்கள் கவலை நீங்கி மனதில் ஒரு சந்தோஷம் பிறக்கும். ஏதாவது ஒரு ஹாஜத்தை மனதில் வைத்துக்கொண்டு இந்த வீடியோவை நீங்கள் பார்ப்பவராக இருந்தால் இன்ஷா அல்லாஹ் கூடிய சீக்கிரம் உங்கள் மனதில் உள்ள ஹாஜத் நிறைவேறும். உங்கள் கவலைகளையும் சோதனைகளையும் கடன்களையும் சுக்கு நூறாக நொறுக்கி ஒரு வளமான எதிர்காலத்தை அமைத்து தரக்கூடிய சிறந்த ஒரு துவாவை இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். ஒரே ஒரு வரிதான் பல அற்புதங்களை உங்கள் வாழ்க்கையில் நிகழ்த்தும். ஃபர்ஸ்ட் துவா என்னன்னு சொல்கிறேன், பிறகு எத்தனை முறை எப்போ ஓதணும் இதை சொல்கிறேன். இப்போ துவா என்னன்னு பார்க்கலாம். அல்லாஹு அல்லாஹு ரப்பி லா உஷ்ரிகு பிஹி ஷைஆ. அல்லாஹு அல்லாஹு ரப்பி லா உஷ்ரிகு பிஹி ஷைஆ. இதோட மீனிங் என்னன்னா, அல்லாஹ் அல்லாஹ் தான் எனது இறைவன், அவனுக்கு நான் எதையும் இணை வைக்க மாட்டேன். எப்படிப்பட்ட கவலையும் ஒன்றுமில்லாமல் போகும் இந்த துவாவை ஓதினால். நோயால், கடனால், வறுமையால், இழப்பால் என எதை கொண்டு உங்கள் உள்ளம் கவலை அடைந்ததோ அந்த கவலை நீங்கி நல்ல மாற்றத்தை இந்த துவா ஏற்படுத்தும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த துவா இது. சிம்பிளான துவா, ஆனா இதோட மீனிங் ரொம்ப பவர்ஃபுல். அல்லாஹ் தான் என் இறைவன், அவனுக்கு நான் எதையும் இணையாக்க மாட்டேன் என ஏகத்துவ கொள்கையை ஸ்ட்ராங்காக சொல்லக்கூடிய துவா இது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை சொன்ன வார்த்தைகள் இது. இதற்காக தான் பல நபிமார்கள் கொல்லப்பட்டார்கள், சித்திரவதை செய்யப்பட்டனர். அதனால்தான் இந்த துவாவிற்கு நம் கவலைகளை நீக்கும் அபார சக்தியை அல்லாஹ் தந்துள்ளான். இதை உணர்ந்து ஓதும்போது நம்முடைய பல பிரச்சனைகள் நீங்கும். எத்தனை முறை வேண்டும் என்றாலும் எந்த நேரத்திலும் ஓதலாம். ஓதி துவா செய்து பாருங்க, எல்லாம் மாறும். உங்களுடைய பல குழப்பங்கள் தீர இந்த துவா முக்கிய காரணமாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவலையில் அதிகம் ஓதிய துவா இது. நாமும் ஓதி பலன் பெறுவோம். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம்.
எந்த நபி மிகவும் வெட்கப்படக்கூடியவராக இருந்தார்? இதுதான் இன்னைக்கான கொஸ்டின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.